ஆரம்பத்திலிருந்தே வந்துட்டு சிநேகன் பிக் பாஸ் நிகழ்ச்சியில கொஞ்சம் ஓவரா தான் நடந்து வந்துட்டு இருக்காரு. இப்போ சமூக வலைதளத்தில் சிநேகனை பத்தி என்ன பேசிட்டு இருக்காங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது சிநேகன் வந்துட்டு ஆரம்ப காலகட்டத்திலிருந்தே பிக் பாஸ் நிகழ்ச்சியில தனக்கு எல்லாமே தெரியும், நான் தான் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஆள் அப்படின்ற மாதிரி அவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே அமைந்திருந்தது. நேற்று வந்துட்டு பரணி பிக் பாஸ் நிகழ்ச்சியின் செட்டுக்குள்ள வந்துட்டு ரொம்பவே ஆக்ரோஷமாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அவரோட ஆக்ரோஷம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் ரூம்ல போயிட்டு பயங்கரமா அழுது புலம்பி பேசியிருக்காரு. அதுக்கப்புறமா வெளியே வந்தவர் வந்துட்டு டீம்மேட்ஸ் கூட பேசி இன்னும் கொஞ்சம் அதிகமாக வெக்ஸ் ஆயிட்டு கேமரா முன்னாடி வந்து எனக்கு மண்டை வெடிச்சிரும் போல இருக்கு, தலைலாம் வலிக்குது அப்படின்னு ஏதோ ஒரு புத்தி சுவாத நிலை இல்லாத ஆள் போலவே பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா அவர் என்ன தோணுச்சோ தெரியல, திடீர்னு போயிட்டு அந்த ஸ்மோக்கிங் ரூம் மேலே ஏற ஆரம்பிச்சு பிக் பாஸ் செட்டை விட்டு வெளியே போறதுக்கு ஆரம்பிச்சாருங்க. இதை பார்த்த எல்லாருக்குமே ஈரக்கொலை நடுங்கிடுச்சு. இதை வந்துட்டு விஜய் டிவி அவங்களுடைய ப்ரொமோல வந்துட்டு போட்டிருக்காங்க. அவர் வந்துட்டு அந்த முள் கம்பிகளுக்கு இடையெல்லாம் வந்துட்டு பூந்திருக்காரு, மேலே வந்துட்டு அந்த ஓடு மேலெல்லாம் ஏறி இருக்காருங்க. இதை பார்த்த சக ரூம்மேட்ஸ் வந்துட்டு ரொம்பவே பதட்டத்தோட ஏந்து அதை நோக்கி நடக்கும்போது சிநேகன் வந்துட்டு கால் மேல கால் போட்டுக்கிட்டு இருங்க இருங்க உட்காருங்க உட்காருங்க, யாரும் போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கேஷுவலா பேசியிருக்காருங்க. அவர் என்னதான் தப்பு செஞ்சிருக்கட்டும், எவ்வளவு பெரிய தவறு வேணாலும் செஞ்சிருக்கட்டோங்க, சக ரூம்மேட் அந்த மேலே ஏறி இருந்து கீழே விழுந்திருந்தா என்ன ஆகுது, ஒரு பதட்டத்துல போயிட்டு அவரை சமாதானப்படுத்தணும், தடுத்து நிறுத்தணும் அப்படின்ற ஒரு எந்த ஒரு எண்ணமும் இல்லாம தடுக்க போனவங்களையும் நிறுத்திருக்காருங்க. அதாவது நம்மளுடைய பரணி வந்துட்டு செத்தா கூட கவலை இல்லாத ஆள் மாதிரியே வந்துட்டு ரொம்பவே கேஷுவலா உட்காந்துட்டு இருக்காரு. இவர் செய்த செயல் தற்போது ரொம்பவே கண்டிக்கத்தக்க செயல் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பிக் பாஸ் செட்டுக்குள்ள மற்ற ரூம்மேட்ஸை நம்பி போனவங்களுக்கு இதுதான் கதியா, மற்றவர்களுக்கும் இப்படி ஏற்பட்டால் இதே மாதிரி தான் கால் மேல கால் போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாரா நம்மளுடைய சிநேகன் அவர்கள் சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் சிநேகனுக்கு எதிராக பல பேர் வந்துட்டு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு கமலஹாசன் இது குறித்து மிகுந்த நடவடிக்கை எடுக்க வேணும் அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு அவங்க பேசி வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா சிநேகன் வந்துட்டு இப்படி செய்வது மிகப்பெரிய தவறு. யாராவது ஒருத்தர் வந்துட்டு ஏதாவது ஒரு தவறான நடவடிக்கைகளில் ஈடுபட்டால் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு தற்போது இருக்கும் தலைவராகிய காயத்ரி ரகுராமுக்கும் ஸ்நேகனுக்கும் கண்டிப்பா இருக்கு. இது ரெண்டுமே வந்துட்டு அவங்க செய்ய தவறி இருக்காங்க. அது மட்டும் இல்ல, ஸ்நேகனின் நடவடிக்கைக்கு மேலும் மிகப்பெரிய அளவில் கண்டனம் எழும் அப்படின்னு தற்போது எதிர்பார்க்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எது வந்த அளவுக்கு எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.